மனிதர்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் விதியாக்கி விட்டோம். உங்கள் சிறந்த நல்லறங்கள் யார் செய்ய போகிறீர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை திருமறை குர்ஆன் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி சில நல்லறங்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இஸ்லாத்திலேயே மிகச் சிறந்த பண்பு தன்னிடம் வைத்திருப்பதை மற்றவர்களுக்கு கொடுப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இஸ்லாத்திலேயே சிறந்தது எது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், பசித்தவருக்கு நீர் உணவளிப்பது. ஒருவர் பசியில் இருந்தால் உம்முடைய தேவைக்கு மிஞ்சியது எதை நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அதை அவருக்கு உணவாக கொடுப்பது. பிறகு எது? அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் நீங்கள் சலாத்தை பரப்புவது. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு ஏற்பட்டது போன்று மற்றவர்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்று அந்த மனிதருக்காக நீங்கள் பிரார்த்தனை புரிவது. பசித்தவருக்கு உணவளிப்பது, மற்றவர்களுக்காக சலாத்தை, மற்றவர்களிடத்தில் சலாத்தை பரப்பி அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை புரிவது.